Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல் ஓம சப்பாத்தி. அதுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட், காலிஃப்ளவர் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. அப்புறம் pudalankai பொரியல். அவ்வளோதாங்க. சிம்பிளான இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தயிர் பச்சடி குருமாவும் வச்சுருக்கேன். மெயினாக இந்த ஓம சப்பாத்திக்கு தயிர் பச்சடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். pudalankai பொரியலுக்கு pudalankai வேக வச்சுட்டேங்க. கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், வெங்காயம் வதங்கிட்டு புடலங்காவும் கேரட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வேக வச்சு எடுத்துருவாங்க. இது நல்லா அந்த நீர் சத்து போகிற வரைக்கும் அது வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு பொடி, அப்புறம் முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போவும் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அங்கே புடலங்காய்க்கு தேங்காய் கறி போட்டுட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதை இறக்கிடலாம். அந்த தேங்காயில் இருக்க அந்த ஈரப்பசை போக நம்ம வதக்கினா போதுங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. பார்த்திங்கன்னா சோம்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். இங்கே பார்த்திங்கன்னா பட்டை, பிரியாணி இலை, இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம்.
நான் இதில் எண்ணெயோட கொஞ்சம் பட்டர் சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும் அந்த மாதிரி பண்ணும்போது குருமா. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கியாச்சு. இப்போ எடுத்து வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். காய்கறி வெந்தது தாங்க. ஒரு விசில் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது காய்கறியும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் வெந்து வந்தாச்சு. நம்ம அரைச்சி வச்ச உளுதை சேர்த்துக்கலாம். அதோட தண்ணி கொஞ்சம் மிக்சி அளவில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த ஓம சப்பாத்தியும் இதுவும் ஒரு நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு வந்து அவங்க டாக்டர் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க இந்த குருமா கூட வைக்க மாட்டாங்க, வெறும் அந்த ஓம சப்பாத்தியும் அதுக்கு தொட்டுக்க அந்த வெங்காய ரைத்தாவும் தான் அவங்க கொடுப்பாங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கடைசியாக கூட நீங்கள் இதில் பட்டர் சேர்த்துக்கலாம். குருமா கொதிக்கிறதுக்குள்ள நம்ம ஓம சப்பாத்தி போட்டுக்கலாம். ஓம சப்பாத்தி எப்படி பிசையிறதுன்னா, நார்மலாக நம்ம எப்போவுமே கோதுமை பிசைகிற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. இது சாப்பிடும்போது வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த கேஸ் ட்ரபிள் எதுவுமே இருக்காதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா கை விட்டா மாதிரி இருக்கும். அதாவது நல்லா நார்மலாக இருக்க மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கும். அது பாருங்கள், இந்த மாதிரி திரட்டி வச்சுருக்கேன். நார்மலாக இப்போ சப்பாத்தி போடுற மாதிரி தான். நல்லா அந்த சுடும்போது பார்த்திங்கன்னா சூப்பர் மணம் வரும். சூப்பராக குருமா தயாராகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. வேண்டான்னு விட்டுடலாம். அப்படி கெட போடும்போது நல்லா ஹோட்டல் சுவையில் இருக்கும். நான் ஏற்கனவே எண்ணெயில் போட்டுட்டேன் தாளிக்கும் போது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஓம சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக இன்றைக்கி சமையல் முடிஞ்சுது. சூப்பரான நார்த் இந்தியன் ஸ்டைலு குருமா, இந்த பக்கம் pudalangai கேரட் பொரியல், ஓம சப்பாத்தி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.